அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் KRISHOBA அகாடமியிலிருந்து வினிதா. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம டே 20க்கான லைவ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். எந்த லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கக்கூடிய 10 கொஸ்டின்ஸில் இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு டென்ஷன் கேட்க போகிறோம். லைவ்ல வர்றவங்க வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். சரி, பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பொறுத்துக. சீன நாகரிகம், மெசபொட்டோமியா நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம். சரிங்களா? இதனுடைய ஆண்டுகளோட பொறுத்துக. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஆன்சர் பார்க்கலாங்களா? என்னங்க வரும்? சீன நாகரிகம் பார்த்தீங்கன்னா 1700லேருந்து 1122 கிமு, அதை பார்த்து வச்சுக்கோங்க. மெசபொட்டோமியா நாகரிகம் பார்த்தீங்கன்னா 3500லேருந்து 2000. சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா 3300லேருந்து 1900. எகிப்து நாகரிகம் பார்த்தீங்கன்னா கிமு 3100லேருந்து 1100. அப்போ நமக்கு என்ன ஆன்சருங்க வரும்? இதுதான் 4321. இதுதான் நமக்கு என்னதுங்க ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு பேஜ்லேயே உங்களுக்கு இருக்கக்கூடியதுங்க. அந்த காலக்கோடுன்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, பாருங்கள், ஃபஸ்ட்டு பேஜ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஆர்டராக வந்து நம்ம அதை வந்து நோட் பண்ணிக்கணும் கண்டிப்பாக. பாருங்கள், காலக்கோடு கொடுத்துருக்காங்களா? மெசபொட்டோமியா நாகரிகம் பார்த்தீங்கன்னா 3500லேருந்து 2000. சிந்து வெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா 3300லேருந்து 1900. எகிப்து நாகரிகம் பாருங்கள் 3100லேருந்து 1100. சீன நாகரிகம் பார்த்தீங்கன்னா 1700லேருந்து 1122. ரொம்பவே ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, மறந்துடாதீங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறானவற்றை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, எது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் ஜான் மார்ஷல் தமது நூலில் விவரித்தார். 1924இல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் ஹராப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் உதவியுடன் நிறுவப்பட்ட இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் புதுதில்லியில் உள்ளது. கிபி 1856இல் பொறியாளர்கள் லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க நிலத்தை தோண்டிய பொழுது சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன. இதில் எது வந்து தவறாக பொருந்திருக்குன்னு பாருங்க, தவறான ஸ்டேட்மெண்ட்டுன்னு பாருங்க.
ஓகேங்க, கரெக்ட். ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் ஜான் மார்ஷல் தமது நூலில் விவரித்தாரா? ஜான் மார்ஷல் கிடையாது. ஃபஸ்ட்டு யாருங்க? சார்லஸ் மேஷன் தான் வந்து விவரிச்சிருப்பாரு. அடுத்தது 1924இல் தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் ஹராப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தாரா? கிடையாது. இதுக்கு தான் ஜான் மார்ஷல் வருவார். ஓகேங்களா? அடுத்தது 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் உதவியுடன் நிறுவப்பட்ட இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. இது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்தது கிபி 1856இல் பொறியாளர்கள் லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க நிலத்தை தோண்டிய பொழுது சுட்டு செங்கற்கள் கண்டறியப்பட்டன. இதுவும் என்னதான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். அப்போ நமக்கு இதில் எதுங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் செகண்டும் தான் தப்பு. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? ஏ. ஓகேங்களா? அப்போ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாங்களா? பாருங்க, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் யாரு கண்டுபிடிச்சிருக்கா? ஆங்கில விவரிச்சாங்க. சார்லஸ் மேஷன் தமது நூலில் விவரிச்சிருப்பாரு. அடுத்தது பாருங்க, 1924இல் இந்திய தொல்லியல் துறையின் இயக்குனர் யாருங்க? ஜான் மார்ஷல் தான் என்ன சொல்லியிருப்பாரு? ஹராப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார் அப்படின்ட்டு. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? தேர்ட் கொஷின் பாருங்க. திட்டமிடப்பட்ட ஹரப்பா நாகரிக நகரின் அமைப்பு தொடர்பான கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. மேற்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையதாகவும் பொதுமக்கள் வசிக்கும் இடமாகவும் இருந்தது. நகரத்தின் கிழக்கு பகுதி கோட்டை எனப்பட்டது. மேல்நகர அமைப்பில் நகர நிர்வாகிகள் வசித்தனர். பொதுமக்கள் வசிக்கும் இடத்தில் பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருந்தன. இதுல வந்து எது சரி அப்படிங்கறத பாருங்க. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். சரி, ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, மேற்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையதாகவும் பொதுமக்கள் வசிக்கும் இடமாகவும் இருந்ததா? கிடையாது. மேற்கு பகுதி கிடையாது. சரிங்களா? கிழக்கு பகுதி தான். அடுத்தது நகரத்தின் கிழக்கு பகுதி கோட்டை எனப்பட்டதா? இதுவும் தப்பு தான். நகரத்தின் மேற்கு பகுதி தான் கோட்டைன்னு சொல்லுவோம். மேல்நகர அமைப்பில் நகர நிர்வாகிகள் வசித்தனரா? கிடையாது. இது கரெக்டுங்க. ஓகே, இது கரெக்டு தான். மேல்நகர அமைப்பில் நகர நிர்வாகிகள் வசிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பொதுமக்கள் வசிக்கும் இடத்தில் பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருந்தன. இது தப்பு.
எங்கே தான் இந்த மேல் நகர அமைப்பில் தான், மேற்கு பகுதியில் தான் எங்கே இருக்கும்? மேற்கு பகுதியில் தான் நகர நிர்வாகிகள் இருப்பாங்க. நகர நிர்வாகிகள் இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதில் சரியானவற்றை தானே கேட்டிருக்காங்க. அப்போ எது மட்டும் சரி? 3 மட்டும் சரி. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க நமக்கு? பி தான். ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாங்களா? நான் சொல்லிட்டேன், ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப ஒரு முக்கியமான பாக்ஸுங்க, பார்க்காம விட்டுறாதீங்க, திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஹரப்பா நகரின் திட்டமிடப்பட்ட 2 பகுதிகள் பாருங்க. மேல் நகர அமைப்பு, அடுத்தது இன்னொன்று என்னதுங்க, கீழ்நகர அமைப்பு, ரெண்டாக பிரியுது. இந்த மேல் நகர அமைப்பு தான் என்ன சொல்லுவோம்? மேற்கு பகுதின்னு சொல்லுவோம். இது சற்று என்னவா இருக்கும்? உயரமானதாக இருக்கும். இதை நம்ம என்ன சொல்லுவோம்? கோட்டைன்னு சொல்லுவோம். இங்கே யார் இருக்கிறா? நகர நிர்வாகிகள் தான் மேற்கு பகுதியில் இருப்பாங்க. அடுத்தது இங்கே தான் என்ன இருக்கும்? பெருங்குளமும் தானிய களஞ்சியங்களும் இருந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ் நகர அமைப்பில் பார்த்தீங்கன்னா நகரத்தின் கிழக்கு பகுதி தான் சற்று எப்படி இருக்கும்னா தாழ்ந்த உயரமுடையதாக இருக்கும். இங்கே இன்னொன்று பாயிண்ட் பாருங்க, அதிக பரப்பு இருக்கும். அப்புறம் இங்கே தான் என்ன இருப்பாங்க? பொதுமக்கள் வசிச்சிருப்பாங்க. ரொம்பவே ஒரு முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? பாருங்க, ஃபோர்த் கொஷின். சிந்து சமவெளி மக்களின் வாழ்க்கை முறையை பற்றிய கீழ்கண்ட தகவல்களில் தவறானவற்றை தேர்வு செய்க. அவர்கள் பருத்தி ஆடைகளும் கம்பளி ஆடைகளும் பயன்படுத்தினர். அவர்கள் வழிபாட்டு தலங்களை மிகுதியாக அமைத்தனர். அங்கு தாய் தெய்வ வழிபாடு நடைமுறையில் இருந்தது. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அரண்மனைகளோ படைகளோ இருந்ததற்கான சான்றுகள் கிடைக்கவில்லை. போக்குவரத்திற்கு காளைகளையும் குதிரைகளையும் பயன்படுத்தினர். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை பயன்படுத்தினர். இதுல எது வந்து தவறான ஸ்டேட்மெண்ட்னு பாருங்க. ஓகேங்க, சரி, சூப்பர் சூப்பர். ஆன்சர் பார்க்கலாங்களா? பார்க்கலாம் பாருங்க. அவர்கள் பருத்தி ஆடைகளும் கம்பளி ஆடைகளும் பயன்படுத்தினாரா? இது கரெக்ட். அவர்கள் வழிபாட்டு தலங்களை மிகுதியாக அமைத்தனர். அங்கு தாய் தெய்வ வழிபாடு இருந்தது. இவங்க வழிபாட்டு தலங்களை எல்லாம் அமைக்கல. அங்க வழிபாட்டு தலங்கள் இருந்ததற்கான சான்றே நமக்கு கிடைக்கல. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஆனா அங்க என்ன இருந்து, அங்க தாய் தெய்வ வழிபாடு இருந்துச்சு, நடைமுறையில இருந்தது. ஓகேங்களா? அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் நமக்கு என்னதுங்க? தப்பு. வழிபாட்டு தலங்கள் அங்க இல்லை, அவங்க அமைக்கவெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அரண்மனைகளோ படைகளோ இருந்ததற்கான சான்றுகள் கிடைக்கவில்லை. இது கரெக்டு தான். அடுத்தது, போக்குவரத்திற்கு காளைகளையும் குதிரைகளையும் பயன்படுத்தினரா? காளைகளை பயன்படுத்தினாங்க, இது கரெக்டு. ஆனால் குதிரைகளையெல்லாம் குதிரையே இல்லை அந்த டைம்ல. ஓகேங்களா? அதற்கான சான்று நமக்கு எதுவுமே கிடைக்கல. கிடைச்சிருக்கு, ஆனாலும் சிந்து சமவெளி மக்களுக்கு வந்து குதிரை பற்றி அறிவில்லை, தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் என்னதுங்க? தப்பு.
அடுத்தது ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை பயன்படுத்தின, கரெக்டு தான். பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் என்ன பண்ணாங்க? ஆபரணங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க வரும்? தவறானவற்றை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. அப்போ 2 4 தான் தப்பு. அப்போ ஆப்ஷன் நமக்கு என்னதுங்க வரும்? ஏ தான். ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்தலாங்களா? நான் சொல்லிட்டேன், ஆனாலும் பார்க்கலாம் மறுபடியும் ஒரு டைம். ஓகேங்களா? பாருங்க, அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் எதுவுமே நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, அங்கே கிடைக்கப்பெற்ற சிலைகள் மூலம் சிந்து வெளி மக்களிடையே என்ன இருந்துச்சுன்னு சொல்றாங்க? தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது போக்குவரத்திற்கு காளைகளை தான் பயன்படுத்துனாங்க, குதிரைகள் பயன்படுத்தல. அது எப்படி தெரியுதுன்னா பாருங்க, சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்களா? குதிரையோட நாலேஜ் என்ன இல்லை அவங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? இரும்பும் பற்றியும் தெரியாது, என்னை பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. ஓகேங்களா? சரிங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? பாருங்க, ஃபிஃப்த் கொஷின், சரியான இணைகளை காண்க. தானிய களஞ்சியம் ராக்கி கர்ஹி ஹரியானா, கப்பல் கட்டும் தளம் லோத்தல் குஜராத், வெண்கலத்தால் ஆன பெண் சிலை ஹரப்பா, அமர்ந்த நிலையில் ஆண் சிலை மொஹஞ்சதாரோ, காவிரிவாலா பொருணை ஆப்கானிஸ்தான், காவிரி பொருன்ஸ் பாகிஸ்தான், மெகர்கர் பலுச்சிஸ்தான். இதில் எது வந்து சரியானது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். சரி, ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் தானிய களஞ்சியம் ராக்கி கர்ஹி கரெக்ட். ராக்கி கர்ஹி அது எங்கே இருக்கும்? ஹரியானாவில் இருக்கும். இது ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்தது கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குது? லோத்தலில் தான் கிடைச்சிது, அதற்கான சான்று. லோத்தல் எங்கே இருக்குது? நமக்கு குஜராத்தில் இருக்குது. அப்போ இதுவும் கரெக்டு. அடுத்தது வெண்கலத்தால் ஆன பெண் சிலை எங்கே இருக்குங்க? மொஹஞ்சதாரோவில் தான் கிடைச்சிருக்கும். அப்போ இது என்னது நமக்கு தப்பு, ஹரப்பா கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது அமர்ந்த நிலையில் ஆண் சிலை மொஹஞ்சதாரோ தான். அப்போ அமர்ந்த நிலை ஆண் சிலையும் வெண்கலத்தால் ஆன பெண் சிலை நடனமாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ரெண்டுமே இங்கே தான் கிடச்சிருக்கும், மொஹஞ்சதாரோவில் தான் கிடச்சிருக்கும். அடுத்தது காவிரிவால பொருணை அப்படிங்கிற பெயர் கொண்ட ஆறு எங்கே இருக்கும்? பாகிஸ்தானில் இருக்கும். காவிரி பொருன்ஸ் தான் எங்கே இருக்கும்? ஆப்கானிஸ்தானில் இருக்கும். அப்போ இந்த ரெண்டையும் நான் வந்து மாற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே தப்பு. அடுத்தது மெகர்கர் அப்படிங்கிறது பலுச்சிஸ்தான் தான், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் அது இருக்கும். மெகர்கர் அப்படிங்கிறது சிந்து சமவெளி நாகரிகத்துடைய முன்னோடியான ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதில் என்ன சரியான இணைகள் தானே கேட்டிருக்காங்க. அப்போ எது எதுங்க கரெக்டு? 1 2, அடுத்தது எதுங்க? 1 2, அடுத்தது 4 7. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? டி தான். இதுக்கு ஆன்சர் என்னதுங்க? டி. ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்தலாங்களா?
பாருங்க, பாருங்க, மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை கிடைத்தது. இது என்னதுங்க, எங்கே தான் கிடைச்சிருக்கும்? மொஹஞ்சதாரோவில் தான் வெண்கலத்தால் ஆன பெண் சிலை கிடைச்சிருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நடனமாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? நடனமாது என குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இந்த கேவிடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது பாகிஸ்தானில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் இந்த பெயர்லேயே இடங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெயர் கொண்ட இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெயர்லேயே இடங்கள் பாகிஸ்தான்லேயே இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி பொருன்ஸ். ஓகேங்களா? அடுத்தது பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரிவாலா பொருணை. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டுக்கும் எந்தெந்த ஊரில் எப்படி எப்படி அந்த பேர் இருக்குது, அந்த ஆறுடைய பேர் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அப்போ அந்த கன்ஃபியூஸ் ஆகும், வந்து பார்த்துக்கோங்க. ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? 6th question பாருங்க. பாருங்க என்ன கேட்டிருக்காங்க? அவர்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினர். அவர்கள் ஆரக்காலுடன் கூடிய திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். குறிப்பாக அவர்கள் எகிப்துடன் விரிவான கடல் வணிகம் மேற்கொண்டுள்ளனர். சுமேரியாவின் அக்காடிய பேரரசின் அரசரான சாலமன் மெலுகா என்னும் இடத்தில் அணிகலன் வாங்கியதாக கூறப்படுகிறது. சிந்துவெளி மக்களின் வணிகம் தொடர்பான மேற்காணும் கூற்றுகளில் தவறானது எது அல்லது எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, அவர்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினரா? கரெக்ட். ஓகேங்களா? கரெக்ட் தான் அது. அடுத்தது, அவர்கள் ஆரக்காலுடன் கூடிய திடமான சக்கரங்களை பயன்படுத்தினரா? கிடையாது. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பயன்படுத்தியிருப்பாங்க. குறிப்பாக அவர்கள் எகிப்துடன் விரிவான கடல் வணிகம் மேற்கொண்டுள்ளனரா? கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மெசபட்டோமியாவுடன் தான் விரிவான கடல் வணிகம் மேற்கொண்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது, சுமேரியாவின் அக்காடிய பேரரசின் அரசரான சாலமன் மெலுக்கா என்னும் இடத்தில் அணிகலன் வாங்கியதாக கூறப்படுகிறது. சாலமன் கிடையாது. சாலமன் வந்து முத்து வாங்கியிருப்பார். நீங்க படிச்சிருப்பீங்கல்ல, உவரி என்னும் இடத்தில் அந்த இது பார்த்துருப்போம் சாலமன். அப்போ இந்த இடத்துல சாலமன் வரமாட்டார். ஓகேங்களா? அப்போ அரசர் பெயர் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகும், அதை பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஸ்டேட்மெண்ட் என்னதுங்க, தவறானது தானே கேட்டிருக்காங்க. அப்போ என்னதுங்க, 2 3 4. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க, சி தான் என்னதுங்க உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்களா? எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாங்களா?
பாருங்க, அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தியிருக்காங்க. பாருங்க, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிமிஷங்க. பாருங்க, அவர்கள் என்ன சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத, பாருங்க, ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மெசபட்டோமியாவுடன் தான் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. அடுத்தது சிந்துவெளி மக்கள், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்துள்ளமை இதை உறுதிப்படுத்துகிறது. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்குட்பட்ட அரசன் யாருங்க? நாரம்சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா, அந்த மெலுக்கா எங்கே இருக்குங்க? சிந்துவெளி பகுதியில் தான் இருக்குது என்னும் இடத்தில் இருந்த அணிகலன் வாங்கியதாக நாரம்சின் குறித்த காவியத்தில் கூறப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாங்களா? செவன்த் கொஸ்டின் பாருங்க, சரியான கூற்றை காண்க. 1704 மில்லிமீட்டர் வரை அளவீடுகளை கொண்ட தந்தத்திலான அளவுகோல் ஹரியானா. அடுத்தது ராக்கிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் முதிர்ச்சியடைந்த ஹராப்பா காலத்தைச் சேர்ந்தது. நடனமாது சிலை வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என சார்லஸ் மேசன் குறிப்பிட்டார். மொஹஞ்சதாரோவின் பெருங்குளம் உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் ஆகும். இதுல சரியான கூற்றை கண்டுபிடிங்க. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். இதுக்கான பார்க்கலாங்களா? ஆன்சர் பார்க்கலாங்களா? 1704 மில்லிமீட்டர் அளவீடுகளை கொண்ட தந்தத்திலான அளவுகோல் எங்கே கிடைச்சிருக்கும்? ஹரியானாவில் கிடைச்சிருக்குங்களா? கிடையாது. ஹரியானாவில் உங்களுக்கு தானிய களஞ்சியம் தானே இருந்திருக்கும். இது எங்கேங்க? லோத்தல். லோத்தல் எங்கே இருக்குது? குஜராத். கப்பல் கட்டும் தளம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இது கிடைச்சிருக்கும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அடுத்தது ராக்கிகர்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் முதிர்ச்சி அடைந்த ஹராப்பா காலத்தைச் சேர்ந்தது. ஹரப்பா காலத்தையும் மூணாக பிரிப்பாங்க பார்த்தீங்களா? தொடக்க காலம், முதிர்ச்சி அடைந்த ஹராப்பா, அதுக்கப்புறம் அந்த வீழ்ச்சி அடையும் பார்த்தீங்களா, அந்த காலம்னு சொல்லிட்டு மூணு காலமாக பிரிச்சிருப்பாங்க. அப்போ என்னதுங்க இது வந்து இது கண்ட தானிய களஞ்சியம் முதிர்ச்சி அடைந்த ஹராப்பா காலத்தை சேர்ந்தது, இது கரெக்டு. அடுத்தது நடனமாது சிலை வரலாற்றிற்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என சார்லஸ் மேசன் குறிப்பிட்டாரா? கிடையாது, ஜான் மார்ஷல் குறிப்பிட்டிருப்பாரு. John Marshall, Charles Masson, Alexander Cunningham, இந்த மூணு பேர்த்த பற்றி இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க, 6th கொடுத்துருப்பாங்க. மூணு பேரும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? மூணு பேருமே வந்து அந்த சிந்து வெளி நாகரிகத்தோட தொடர்புடையவர் தான். ஆனால் யார் யார் என்னென்ன பண்ணாங்க எந்தெந்த வருஷத்தில் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததுங்க மொஹஞ்சதாரோவின் பெருங்குளம் உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம், இது கரெக்ட்.
ஓகேங்களா? உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் என்னதுங்க? மொகஞ்சதாரோவில் இருக்கக்கூடிய அந்த பெருங்குளம் தான். அப்போ ஸ்டேட்மெண்ட் எது எதுங்க நமக்கு சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் சாரி செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் நமக்கு என்னதுங்க? கரெக்டாக. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? பி. ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. என்னங்க, குஜராத் மாநிலத்தில் லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் என்னதுங்க? அந்த மில்லிமீட்டர் கூட பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்களில் இதுதான் மிகச்சிறிய பிரிவு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இங்கே மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான, இது நம்ம முன்னாடியே பார்த்தோம் ஞாபகம் இருக்குன்னா, மொஹஞ்சதாரோவில் தான் உங்களுக்கு அந்த பெண் சிலை கிடைச்சிருக்கும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? நடனமாதுன்னு அதை சொல்லுவோம். இதை யார் வந்து இதை பற்றி குறிப்பிட்டிருப்பாரு? சர் ஜான் மார்ஷல் தான் வந்து குறிப்பிட்டார். முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலகட்டத்துக்கு உரியதாகவே இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாங்களா? எயித் கொஷின் பாருங்க. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. பழமையான 4 நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது மெசொப்பொட்டேமிய நாகரிகம். பெருங்குளத்தின் சுவர்களில் நீர் கசியாமல் இருப்பதற்காக இயற்கை தார் பூசப்பட்டது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சிந்துவெளி மக்கள் உருவாக்கிய மட்பாண்டங்கள் கருப்பு நிறத்தில் இருந்தன. அதில் சிவப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். இதில் எது வந்து, இதில் பாருங்க, இதில் ABCDயில் அதாவது எத்தனை கூற்றுகள் சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கேன் பாருங்க. இதில் கொடுத்துருக்கிறதுல எத்தனை கூற்றுகள் சரி? ஒரு கூற்று சரியா, இல்லை 2 கூற்றுகள் சரியா, 3 கூற்றுகள் சரியா, 4 கூற்றுகள் சரியா? சூப்பருங்க, சூப்பர். ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, பழமையான 4 நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது மெசொப்பொட்டேமியா நாகரிகமா? கிடையாது, சிந்து சமவெளி நாகரிகம் தான். ஓகேங்களா? அந்த 4 நாகரிகங்களில் பழமையானதுன்னு பார்த்தா இந்த மெசொப்பொட்டேமியா. ஓகேங்களா? எல்லாத்ததோட வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது 3500லேயே இதாயிருக்கும், கிமு 3500லேயே பழமையானது மெசொப்பொட்டேமியா தான். ஆனால் பெரிய பரப்பளவு கொண்டது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து சமவெளி நாகரிகம். அடுத்தது என்னதுங்க? இது என்னதுங்க? இது வந்து தப்பான ஸ்டேட்மெண்ட்டு.
அடுத்தது, பெருங்குளத்தின் சுவர்களில் நீர் கசியாமல் இருப்பதற்காக இயற்கை தார் பூசப்பட்டது. இது கரெக்டு தான். ஓகேங்களா? இயற்கை தார் பூசியிருப்பாங்க. அடுத்தது, சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். இது கரெக்டு. கார்னீலியன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கார்னீலியன் அது ஓகேங்களா. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அடுத்தது, சிந்துவெளி மக்கள் உருவாக்கிய மட்பாண்டங்கள் கருப்பு நிறத்தில் இருந்தன. அதில் சிவப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனரா? கிடையாது. அதாவது சிந்துவெளி மக்கள் உருவாக்கிய மட்பாண்டங்கள் எப்படிங்க சிவப்பு நிறத்துல வந்து உருவாக்கியிருப்பாங்க. டிசைனிங் தான் உங்களுக்கு என்னவா இருக்கும், கருப்பா இருக்கும். அப்ப இதுல எத்தனை கூற்றுகள் சரி? 2 கூற்றுகள் தான் நமக்கு வந்து இது என்னதுங்க சரி. அப்ப ஆப்ஷன் என்னதுங்க வரும்? பி. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி இப்போ அது எத்தனை கூற்றுகள் சரி அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம், first point correct, second point correct அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி எத்தனை இணைகள் கரெக்டு, எத்தனை வந்து கூற்றுகள் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. ஓகேங்களா? எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாங்களா? பாருங்க, சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று, இது நமக்கு தெரியும். பழமையான 4 நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது, அதை சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மட்பாண்டங்களை சக்கரங்கள் கொண்டு உருவாக்கினர், அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. பாருங்க, மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்துல இருக்கும், அதில் கருப்பு வண்ணத்துல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, டிசைன் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி 1924 தானேங்க அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனுடைய நூற்றாண்டு கூட இப்போ விழா நடந்திருக்கும். சரிங்களா? நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. கரண்ட்டாக கூட நிறைய விஷயங்களை வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமானதுங்க. சிந்து சமவெளி நாகரிகம்லேருந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். பாருங்க, எப்போவுமே கேட்டிருக்காங்க. இந்த நூற்றாண்டுன்ட்டு இல்லாமல் எந்த கொஷின் எடுத்தாலும் சிந்து சமவெளி நாகரிகம்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? பாருங்க, 9th question. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்கள். முதன் முதலில் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் செம்பு. சிவிஸ் கிரேக்க மொழிச்சொல். ஹரப்பா இறந்தோர் மேடு. மொஹஞ்சதாரோ புதையுண்ட நகரம். மேற்கண்ட கூற்றுகளில் எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளது? இதுல எத்தனை இணைகள் சரியா பொருந்திருக்குன்னு பாருங்க. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க, முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களா? கரெக்டு. முதன் முதலில் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உலகம் செம்பா? இதுவும் கரெக்டு.
சிவிஸ் அப்படிங்கிறது கிரேக்க மொழி சொல்லா? கிடையாது, லத்தீன் மொழி சொல், இது தப்பு. அடுத்தது ஹராப்பா வந்து இறந்த மேடுன்னு சொல்லுவோமா? கிடையாது. மொஹஞ்சதாரோவை புதையுண்ட நகரம் சொல்லுவோமா? கிடையாது. அப்படியே ஹராப்பா தான் புதையுண்ட நகரம், மொஹஞ்சதாரோ என்ன சொல்லுவோம்? இறந்தோர் மேடுன்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானதுங்க. இதில் பாருங்க, மேற்கண்ட கூற்றுகளில் எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளது? எவ்வளோதாங்க? 2 இணைகள் தான் நமக்கு என்னதுங்க சரியா பொருந்தி இருக்கு. அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? ஏ. ஓகேங்களா? பாருங்க, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. நாகரிகம் என்ற சொல், ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்க, நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் என்னதுங்க? நகரம். அடுத்து பாருங்க, ஹராப்பா என்னதுங்க? புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? நாகரிகம் என்ற சொல் என்ன இதில் வந்துங்க லத்தீன் மொழி சொல்ல இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க? எடுத்திருப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? லாஸ்ட் கொஷின் பார்க்கலாங்களா? ரொம்ப முக்கியமானது, ஆனால் ஈஸியான கொஷின் தான். பாருங்க, மக்கள் நதிக்கரையில் குடியேறியதற்கான கொடுக்கப்பட்டுள்ள காரணங்களுள் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? போக்குவரத்துக்கு ஏற்றதாக அமைந்தது, ஆறுகளில் பாய்ந்த நன்னீர் நீர்ப்பாசனத்திற்கு பயன்பட்டது, வளமான மண்வளம் கொண்டதாக அமைந்திருந்தது, அனைத்தும் சரி. நாகரிகம் எல்லாமே பார்த்து மக்கள் அதிகமாக நதிக்கரையில தான் குடியேறி இருப்பாங்க. நாகரிகம் எல்லாமே நதிக்கரையில தான் தோன்றியிருக்கும். அப்போ அதுக்கு சில காரணம் இருக்கும். அந்த காரணங்களில் இதில் எது பொருந்தாதது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். இது அப்படியே நமக்கு பாயிண்டாகவே கொடுத்துருப்பாங்க. இன்னொரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது கூட அடுத்த டெஸ்ட்டில் கூட அந்த கொஷின் வைக்கலாம். இது என்னதுங்க? போக்குவரத்திற்கு ஏற்றதாக இருந்ததுனால தான் என்னதுங்க நதிக்கரையில் குடியேறினாங்க. இது கரெக்டு தான். ஆறுகளில் பாய்ந்த நன்னீர் நீர்ப்பாசனத்திற்கு, கால்நடைகளுக்கு, குடிப்பதற்கு இதெல்லாம் வந்து பயன்பட்டுச்சு. இதுவும் கரெக்டு தான். வளமான மண் வளம் கொண்டதாக அமைந்திருந்தது, கரெக்டு, இதுவும் கரெக்டு தான். சரிங்களா? அப்போ எதுவுமே பொருந்தாதது கிடையாது, எல்லாமே கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் என்னதுங்க? அனைத்தும் சரி. எல்லாமே நமக்கு என்னதான்? கரெக்டு தான். ஓகேங்களா? இது இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதே மாதிரி ஏன் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினாங்கன்னு கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்க, மக்கள் நதிக்கரையில் ஏன் நதிக்கரையில் குடியேறினர் பாருங்க, வளமான மண் அங்கே இருந்ததுனால. அதுக்கப்புறம் ஆறுகளில் பாயும் நீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்பட்டன. போக்குவரத்திற்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. இதெல்லாம் நம்ம மெயின்ஸ் எல்லாம் கூட இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கும்பொழுது இதை நம்ம எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸுக்கு மட்டும் கிடையாது, மெயின்ஸுக்கும் நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா?
அவ்வளோதாங்க இன்றைக்கான டெஸ்ட் கொஷின்ஸ், அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. ரெகுலராக வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிகிட்டே வாங்க. நாளைக்கு டெஸ்ட்டும் உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் 9th 11th இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே 6th கொஞ்சம் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்கும், அதுவும் 9th கலந்து உங்களுக்கு நாளைக்கும் 11thலேயும் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நாளைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம்ல இருக்கக்கூடிய 10 கொஷின்ஸ் 10 முக்கியமான கொஷின்ஸ் தான் வந்து நாளைக்கு லைவாக இருக்கும். படிச்சுட்டு வந்துடுங்க, ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லைவ் டெஸ்ட்டை பார்த்துட்டு ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திரும்ப போய் அதை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.